Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்க Arun intro Madan Divya and Arun.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், அப்படியே
ஓகேனா காய்ஸ், நான் வச்சுட்டு நான் என்னத்தை பண்ணுறது?
ம்
அருண் ஃபோர் டுவெண்ட்டி. ஓகே, இந்த vlog வந்து ஒரு சந்தோஷமான vlog தான். இந்த இந்த vlog ஃபுல்லாகவே அப்படி தான் கொண்டு போக நான் ட்ரை பண்ணுறோம். பயங்கரமான ஃபன்லாம் பண்ண போகிறோம். சில பேர்லாம் வச்சு பயங்கரமான ஃபன்னு கிரிஞ்செல்லாம் பண்ண போகிறோம். ஸோ வந்து என்ன vlog அப்படின்னு சொல்லிட்டு vlog போய் தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலை பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ vlog போகலாம். ஓகே கைஸ், என்ன vlogன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி vlog போய் பாருங்கன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் நம்ம முன்னாடியே சொல்லிடுவோம். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்னாதான் ஓ ஓகே இதுக்கு தான் போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சந்தோஷப்படுவீங்க.
இருங்க ஐயா, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இவன் ஒருத்தன், நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. வேற எங்கேயும் இல்லை, நம்ம வந்து காரை எடுத்துட்டோம், காரை எடுத்திருக்கோம். பட் வந்து எனக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. நான் மொத மொதல் இங்கே சென்னைக்கு வந்து டூ வீலர் வாங்கினேன், வண்டி வாங்கினேன். அதை வாங்கின ஒரு வாங்கி ரெண்டே நாளில் நேராக நானும் அருணும் தான் எங்கள் ஊருக்கு போயிட்டு எங்கள் குலதெய்வத்தில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இப்போ வரைக்கும் எங்கள் அந்த வண்டியால் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஸோ அதே தான் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம், சாமி விஷயங்கள் பொதுவாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம குலதெய்வம் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட போகிறோம்.
ஓகே,
எங்கள் ஊருக்கு போயிட்டு அங்கே போய் குலதெய்வத்தில் சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு இடையில போகிற வழியெல்லாம் காவல் தெய்வம்லாம் வந்து இருக்காங்க. அதில் அவங்க எல்லாருமே பார்த்துட்டு நம்ம நல்லபடியாக இந்த கார் வந்து இன்னும் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை தரணும், இதனால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வேண்டிட்டு நல்லபடியாக வரப்போகிறோம். இதுதான் விஷயம் நடக்க போகுது இந்த vlog ஃபுல்லாக. ஓகேவா? அதுக்காக அந்த இந்த பாடி கிளம்பிடுச்சு. ஸோ வந்து பாருங்கள் என்னென்னு அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன் மட்டும் பாருங்கள். காரில் போகிறதுக்கு சாப்பாடு ரெடி. ஏட்டியே போடுறான்.
போட்டு போட்டுக்க ரெண்டு கண்ணாடி ரெடி.
காய்ஸ் இங்கே பாருங்க, காய்ஸ் இங்கே பாருங்க. இது வந்து அருண் லக்கேஜ், இது வந்து ஏன் லக்கேஜ், இது வந்து திவ்யா லக்கேஜ். இது ரெண்டுமே இது வந்து எங்கள் அண்ணனுது. ஏன் ஏன் லக்கேஜ் எங்க? What you mean? நான் என்னோடத மட்டும் தனியாக போட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கு.
ஏய் இதோடா இந்த லக்கேஜ்.
ம் ஆ லியோ லக் லியோ லக்கேஜ் எங்க? அந்த லியோ லக்கேஜ் அங்கே இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா லக்கேஜுமே எடுத்துட்டோம் பாருங்க. இதுவே வண்டியில போயிருந்தா இப்பெல்லாம் எடுத்துட்டு போமா, காருங்கிறதுனால எல்லாத்தையும் வாரி அள்ளி போட்டுட்டு போயிட்டு இருக்கோம். திவ்யா பாருங்க. ஸோ வந்தோடனே வீடு நாரா நாராசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே வந்து இருக்கிற பாத்திரத்தெல்லாம் அதான் சாப்பாடுலாம் டிஃபன்ல எங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த அந்த ஒளிச்சா இல்லையா, சாப்பாடு ஒளிச்சா இல்லையா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா வரும்போது வந்து பார்த்தா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் இப்பயே கழுவிட்டு. என்ன Divya? Okay, done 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 done. So okay guys, ஒரு I so happy. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் வந்து, அதுவும் எங்கள் அம்மா கிட்டலாம் போய் ஃபஸ்ட் டைம் எங்கள் ஆத்தாவை கூட்டிகிட்டு காரில் போகணும், கோயிலுக்கெலாம் போகணும் அப்படின்னு வந்து ஏதோ ஒரு விளாக்ல நான் சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து கார் வாங்கணும், சில விஷயங்கள்லாம் ஆசை இருக்குது. கார் வாங்குறதுங்கிறது சும்மா வந்து ஒரு ஆடம்பரத்துக்காகயோ அந்த மாதிரிலாம் கிடையாது. என் ஃபேமிலி நான் மட்டுமே இப்போ கோயிலுக்கெல்லாம் போனாக்கா நான், அருண், திவ்யா, ஒரு அண்ணன், எங்கள் அண்ணன் இருக்கான், நாங்கள்லாம் சுற்றுவோம்.
கோயிலுக்கு மட்டும் இல்லை, ஒரு நிமிஷம், கோயிலுக்கு மட்டும் இல்லை, கோயிலுக்கு மட்டும்தான் போகிறோம், கோயிலுக்கு மட்டும்தான் போகிறோம்.
அதான்
அது என்ன, அது கோயிலுக்கு போனா அப்படி கிடையாது. கோயிலுக்கு மட்டும் போறப்ப அப்படி கிடையாது. கோயிலுக்கெல்லாம் போறப்ப அப்படி சொல்லணும். கண்டினியூ.
சரி, கோயிலுக்கு மட்டும் தான் நாங்கள் போகிறோம். என் காய்ஸ் என்னத்தை போயிட்டு பீச்சு கருவம், பீச்சு, சினிமா, மாலு
நீங்களே சொல்லுங்க. ஒரு விழாவில் வச்சு பீச்சு, பார்க்கு, இந்த மாதிரி அம்யூசன் பா அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கு இதெல்லாம் எங்கன்னா பாத்துருக்கீங்களா?
இருக்குடா, இருக்கு இருக்கு, ஒன்று ரெண்டு இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கு. காய்ஸ்
அது எப்போ ஆதி காலத்துல ஒன் இயர் அகோன்னு காமிக்கும். அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா கீழே one year ago, two year ago அப்படின்றது.
காய்ஸ் ஏ நம் நான் வந்து ஒரு family man, you know. ஏ நான் ஒரு ஃபேமிலி மேன், you know.
நான் பேச்சுலர்ல.
So அதனால நான் அப்படி தான் இருக்கணும். என்ன காய்ஸ், கரெக்டு தான் நான் சொல்கிறது?
சரி, நீங்க ஃபேமிலி மேன், நானும் லியோ பேச்சுலர், நானும் லியோ கிளம்புறோம்.
ஏன் வெள்ளையா இருக்கேன்? ஏ அதான் அதான் சரி சரி காய்ஸ், அதான் நிறைய கோவிலுக்கு நாங்கள் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது எனக்கு ஒரு மனசு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
பவுடர் அடிச்சேன், சோப்பு சண்டால்.
என்னடா இது, நம்ம வந்து ஆத்தா விட்டுட்டு போகிறோம், அம்மா விட்டு போகிறோம், ராகியம்மா விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ராகியம்மாக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, எப்படியா இருந்தாலும் அம்மா என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க, நான் போனாலுமே அம்மா கூப்பிட்டு போயிடுவேன். இருந்தாலும் இந்த வெயிலில் இப்படிலாம் கூப்பிட்டு போகிறது ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்காவது ஒரு நாள் வாங்கணும், வாங்கி கார் வாங்கி நம்ம வந்து ஃபேமிலிலாம் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கான மூமெண்ட் வந்துருச்சு. ஸோ எங்கள் ஆத்தாட்ட போய் இந்த காரை காமிக்கிறப்போ, ஏன்னா அதில் வேற எங்கள் எங்கள் திவ்யாவும் அருணும் சேர்ந்து எங்கள் சுதா ஃபோட்டோ வச்சுருக்காங்க. நான் காரில் காட்டுறேன் அவங்க சுதா யார் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன், அவங்களோட ஸ்டோரி சொல்கிறேன். ஸோ அதை பற்றி பேசும்போதே ஒரு மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பாக காரில் போகும்போது அது அதோட ஸ்டோரி சொல்கிறேன். அந்த ஃபோட்டோ வச்சுருக்கோம். திவ்யா வச்சு வந்து எனக்கு கொடுத்ததுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரியலி ரியலி காரை காரை பார்த்தோன்னே எனக்கு அதை பார்க்கும்போது தான் இன்னும் ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். ஸோ ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க எங்கள் அம்மா வேறு. ஸோ அதை எங்கள் ஆத்தாட்ட போய் காமிக்கும் போது அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். அண்ட் பார்ப்போம் சரியா? ரொம்ப பேச விரும்பல, போக போக நிறையா பேசுவோம். இப்போ பேசிட்டோம் ஓகே ஆயிரும், எல்லாம் போக போக நிறைய பேசுவோம். ஸோ கிளம்பிட்டு இருக்கோம், கிளம்பிட்டோம் காய்ஸ். எல்லாருமே கிளம்பி லக்கேஜ் கிக்கேஜ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இனிமேல் வந்து திவ்யா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்புறது மட்டும் தான் வேலை. காய்ஸ் ஃபைனலாக வந்து சாமியை வந்து இங்கே சாமிக்கிட்ட கும்பிட்டுட்டு நல்லபடியாக நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்க போகிறோம்.
சூத்தினி சூத்தினி.
ஸோ அதுக்காண்டி தான் விளக்கு அருண் வச்சுட்டான். ஃபஸ்ட் டைம் அருண் விளக்கேற்றிருக்கான். ஸோ கிளம்ப வேண்டியதான் காய்ஸ், ரொம்ப டைம் இல்லை. ஏன்னா நல்ல நேரத்துக்குள்ளே வீட்டை விட்டு வெளில போயிடணும், அதனால தான். ஃபஸ்ட்டு நான் தான் போகிறேன். இங்கே பாருங்க, லக்கேஜெலாம் மாட்டிக்கிட்டு கிளம்பியாச்சு. கீழே காட்ட போகிறேன். கார் டிக்கி ஃபுல்லாக அடைச்சி வச்சுட்டோம். காய்ஸ் நான் வந்து எல்லா லக்கேஜையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து First time வந்து கார் எடுத்து நம்ம லாங் போக போகிறோம். ஏன்னா இங்கேருந்து சென்னை To தஞ்சாவூருங்கிறது ரொம்ப லாங் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து லாங் போகிறோம் அப்படிங்கிறதுனால, காரை எடுத்து நம்ம லாங் போகிறோம் அப்படிங்கிறதுனால சுற்றி போட்டுட்டு தேங்காய்லாம் உடச்சிட்டு எலுமிச்சம்பழம்லாம் வச்சுட்டு தான் நம்ம போக போகிறோம். ஏன்னா அதுதான் ப்ரொசீஜர் எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் அப்படி தான், நான் அப்படி தான் யோசித்தேன். ஸோ அதனால் காலையிலே வந்து ஏர்லி மார்னிங்கே போயிட்டு தேங்காய் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். இன்றைக்கி ஊருக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். இப்போ சுற்றி போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். கரெக்டாக இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்குது நல்ல நேரம் முடியறதுக்கு. இந்த இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நம்ம குயிக்காக கிளம்பணும். காரை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. லியோ கார் ஓட்டுறான், லியோ கார் ஓட்டுறான். திவ்யா வந்து தூக்கு
ஏய் உள்ள போடா.
பண்ணுறோம். போகிற வழியில் பூ வாங்கி வைக்கணும் சாமிக்கு. கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான் இனிமே. டீசல் போடுறோம், டீசல் போடலாம். செண்பகமே தண்ணி குடிக்குது,
குடிப்பா குடி. ம்.
பரவாயில்ல. தண்ணி குடிப்பா குடிப்பா சாமி குடிப்பா, என் தெய்வமே. போடு, உன் கார் தானே நாரடி.
Guys, actually petrol பங்க்கில் இருக்கோம். பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு ம் கிளம்ப போகிறோம்.
என்னடா எரிக்கிறது?
ஸோ வந்து ஒரு லாங் டிரைவ் ஃபஸ்ட்டு கார் எடுத்து ஸோ ஹாப்பி.
என்ன தண்ணி தான் வேணுமா? தண்ணி எடு.
ரொம்ப ஒரு மாதிரி சர்ப்ரைஸாக இருக்குது. இன்னும் போக போக ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணியே போகணும் அப்படின்ற மாதிரி.
தண்ணி தான் வேணும்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக போகலாம், நல்ல பிள்ளையா அப்படியே போகலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கோம். எனக்கு இது பண்ணுற அமக்காலம் பாருங்க. லியோ தான் அல்டிமேட்டு. இவ்வளோ நேரம் தூங்குனா, அப்புறம் நான் ஜன்னலை வேடிக்கை பார்த்தா, தண்ணி குடிக்கிறான், சாப்பிட்றான்.
கொஞ்சமா ஊத்து, நிறைய ஊத்து. இருடா, அவன் ஊத்தட்டும்.
டம்மு டம்முன்னு இப்ப
காய்ஸ், ஒரு இடத்துல வந்து டீ குடிக்கிறதுக்காக காரை நிப்பாட்டிட்டு வாக் பண்ணிட்டு இருக்கோம் டீ கடைக்கு. ஸோ கார் அங்கே நிப்பாட்டியாச்சு. ஸோ டீ குடிக்கிறதுக்காக எங்கடி காணோம், இங்கே தான் இருக்கியா? டீ குடிக்கிறதுக்காக கடைக்கு நிப்பாட்டியிருக்கோம். என்ன திவ்யா, எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸு? நீ தான் என்ன கேட்கணும், கேள கேள என்ன கேள.
யாரு? சரி, எப்படி இருக்கு இந்த experience?
I'm so happy அப்படி. ஓகே காய்ஸ், டீ குடிக்க வேண்டியதான். டீ ஆர்டர் பண்ண சொன்னா என்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு போய் என்னன்னு பார்ப்போம் வாங்க. Hey cute baby, hey baby, hey baby, baby baby, செல்லக்குட்டி, என் தங்கம், கார்ல வர்றீங்களா? You so you also lucky person டாஜி. Leo Leo also lucky person. ஏன்னா திவ்யா மாதிரி ஒரு பர்சன் கிடைக்க, லியோ ஆல்சோ திவ்யா மாதிரி ஒரு அம்மா கிடைக்க, லியோ ஆல்சோ கொடுத்து வச்சிருக்கணும். முறுக்குது பாரு, முறுக்கு முறுக்கு.
முறுக்கு இல்லடா இது.
காய்ஸ் அங்க பாருங்க, ரெண்டு பேரும் அட்டியை போட்டு என்னமோ பண்ணிருக்காங்க. லியோ லியோ ஹாய் சொல்லு, லியோ ஹாய் சொல்லு, லியோ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுப்பா சொல்றான். ஆ ஓ அவன் ஏ அங்க கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் பாக்குறான். டீ குடிச்சிட்டு இருக்காங்க காய்ஸ். நான் லெமன் டீ, அவங்களாம் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. காய்ஸ் அப்படியே டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். காரு பக்கத்துல வந்துட்டோம். பாருங்க, அருண்ஜி ஏதோ டெஸ்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டாக காத்திருக்கா என்ன இதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. கிளம்ப போகிறோம். ஸோ திவ்யாவுக்காக வெயிட்டிங் வராங்க பாருங்க. ஸோ வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். காய்ஸ் ஆக்சுவலி இங்கே ஒரு கருப்பசாமி இருக்காங்க இருந்தாங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போதான் காரில் ஏறி உட்காந்துருக்கோம். எல்லாம் பட்டையும் கொட்டையுமா. எங்கே லியோ காணோம்? லியோ லியோ லியோக்கு வச்சு விட்டாச்சு.
லியா இங்க பாரு, இங்க பாரு.
ஸோ இப்போ வந்து கிளம்ப வேண்டியதுதான். அடுத்து ஏதாவது கோயில் எங்கே பாருங்க, லியோ பாருங்க, லியோ கூட போட்டு வச்சுட்டான். சரி சைடாக வச்சிருக்கான் இந்த குரு பையன்.
சைடா வச்சுக்கிறேன்டா.
சரி ஸோ வந்து எல்லாருமே பட்டையை போட்டு கிளம்பிட்டோம். அடுத்து
மிதக்காத, வா.
ஸோ கிளம்பலாமா? ஏய் சாப்பிடணும்
சாப்பிடணும் இல்ல, சாப்பிடணும்.
சாப்பிடணும் சாப்பிடணும்.
இந்தா லியா, இந்தா வச்சுந்தா.
மணியா பதினொன்று.
சாப்பாடு போடுற நிலைமைய எப்படி குத்த வச்சு உட்காந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க?
ஏய்
ஆ போடு, வெங்காய பச்சடி போடு. ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருக்கான், இன்னொருத்தனை எங்க காணா? அம்மு சாப்பிட்டியாப்பா? லியோ சாப்பாடு இந்த பாருங்க இருக்கு. சாப்பிடு சாப்பிடு. நினைச்சு நினைச்சு உன் புள்ள திங்கிது திவ்யா.
ஆமா
ஆ என்ன இது பழக்கம்? என்ன புள்ள வளர்த்துருக்க? சாப்பிடு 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 சாமி, நீ சாப்பிடுயா?
இந்தா நீ வந்து சாப்பிடு வா.
ஆ
இந்தா.
நான் சாப்பிட்டான், நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட். பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். ஒரு வா வைக்கிது, அந்த சீட்டுக்கு போகுது, இந்த சீட்டுக்கு வருது.
அது அப்படிதாம்மா, நீ வாமா.
சாப்பிட்டாவதாட்டு இருக்கு. ஆ போதுமா ஏன் திவ்யா? போதுமா சாப்பாடு?
சாப்பிட்டுதானே
குருவமா மாதிரி ஏன் உட்காந்து சாப்பிட்ற? லியோ என்னதான் கதை உன் கதை? என்ன கதை? ஐயோ ஐயோ ஐயோ.
கீழே இறக்கி விடுறா மெண்டல். எங்கடா என்ன கடத்தின்னு போறீங்க?
இன்னொரு ஆள் அருண் எங்கன்னு பாக்குறீங்களா? வாங்க காட்டுறேன். ஆக்சுவலி இங்க ஒரு கடையில வந்து நிப்பாட்டினோம். வீட்டுல இருந்தே சாப்பாடு எடுத்துட்டதுனால திவ்யாவும் குரு நானும் இங்கேயே சாப்பிட்டுட்டோம். கார்ல உட்காந்து. அருண் மட்டும் பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்து என்ட்ரி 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 கொடுக்கணுமா?
திடீர்னு எனக்கு புரோட்டா சாப்பிடணும் போல இருந்துச்சு.
ஆ
புரோட்டா சாப்பிடணும் போல இருந்துச்சு. இதுதான் செரிக்க லேட் ஆகும், தூக்கம் வராது அப்படின்னு என்னோட கருத்து.
அதனால அது வெரைட்டியா
அவங்க எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டாங்க. சிக்கனு மட்டனு மீன் என்னென்னமோ சொல்லிட்டு போனாங்க.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.
நீ என்ன இவ்வளவு முட்டிக்கிட்டு உட்காந்துருக்க?
எனக்கு
இப்ப திவ்யா முன்னாடி உட்காந்துருக்காங்க,
அதான் தேய்ச்சி தேய்ச்சி கரெக்டாக
நானும் குருவும் இங்க உட்காருறோம்.
பாப்பா நீ கனெக்ட் பண்ணிக்கோ ப்ளூடூத்.
அப்பதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் போட்டேன். நீ வேணா கிளச்சு பிடிக்க கரெக்டாக இருக்கும்.
போலாமா? ரைட் திவ்யா போலாமா?
போலாம் போலாம். ஏன்னா நானா ஓட்டுறேன், போலாமா நீ என்னைய கேக்குறீங்க.
காய்ஸ் ஃபைனலாக சாப்பிட்டுட்டோம். அடுத்து போயிட்டே இருக்கோம். ஸோ வந்து போகிற வழியெல்லாம் கோயில் எங்கெங்க இருக்கோம் நிப்பாட்டி கும்பிட போட்டுட்டு அப்படியே கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ மணி என்னடாவது பதினொன்னே முக்காலுக்கு தான் சாப்பிட்டோம்.
மணி பதினொன்னே முக்கால்.
பார்ப்போம் எத்தனை மணிக்கு போகிறோன்ட்டு. அங்கே எத்தனை மணிக்கு கிளம்பணும்? ஏழு ஏழு இருபதுக்கு கிளம்பணும். காய்ஸ் இப்போ வந்து ஒரு கோயிலில் நிப்பாட்டிருக்கோம். என்ன கோயில்னு பார்க்குறீங்களா? நம்ம ஐயனார் கோயில். காட்டுறேன், கரெக்டாக ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ இந்த கோயில் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். எங்கள் ஊருக்கு போகிற வழி இது, கொஞ்சம் பவர்ஃபுல்லான கோயில். ஸோ இங்கேயும் சாமி கும்பிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் நிற்கிறோம். கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு போயிடலாமா? வாங்க.
நல்லா கும்பிடு. ஏர்ராசு ஏர்ரோ.
அந்த மாடை பார்த்து கத்துதுண்ணா இது. புடிப்பா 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 புடிப்பா. என் பிள்ளைக்கு எனக்கு பொட்டு வைக்கிறது. அங்க பாரு, அருண் பாரு, காருக்கு வைக்கிறான். இங்க பாரு, அங்க பாரு. அப்பா பா என்னரே, நல்லபடியா கூட்டு போய் நல்லபடியா கூட்டு வா, உன்னை நம்பி தான் போறோம். டேய்
ஏழை இங்க வரா, மாடு போகுதுடா.
புறா புறா புறா, மாடு போகுதுடா, மாடு. இவ்வளவு நேரம் அதோட சண்டை போட்டு
பூசிட்டியா வச்சிட்டியா?
புறா புறாத புறாத மாட புறா புடி.
வேண்டி வைக்கலையா? காய்ஸ், ஐயனார் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அடுத்து வந்து ஒரு டீ கடை நிப்பாட்ட சொல்லியிருக்கேன், அங்கே போயிட்டு மீட் பண்ணலாம். ஓகே காய்ஸ், ஃபைனலாக வந்து நான் சொன்ன மாதிரி டீ கடையில் நிப்பாட்டியாச்சு. டீ குடிச்சிட்டு இருக்கோம். திவ்யா, டீ எப்படி இருக்கு இந்த கடையில்? ஓகே தான், ஓகே தான். ஓகே காய்ஸ், ஸோ இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஊருக்கு போயிடுவோம். ஊருக்கு போயிட்டு ஏன்னா அதுக்கு இடையில எங்கேயாவது நிற்போம், எதுக்காவது நிற்போம். ரெண்டு கிருத்துறத்து வேற கூட்டிகிட்டு போகிறோம்ல, அதனால நிற்போம். ஸோ வந்து இந்த கடையில் டீ ஓகே தான்.
அது மாடை தானே பார்த்து பாடணும்.
என்ன திவ்யா, மணி இப்போ என்ன கரெக்டாக எக்ஸாக்டாக
One thirty nine.
மணி ஒன்று முப்பத்தொம்போது. இன்னும் எவ்வளோ நேரத்தில் வீட்டுக்கு போகிறோன்னு பார்ப்போம், அப்டேட் பண்ணுறேன். நைட் டைமில் போய் எங்கள் ஆத்திர காரை காமிச்சேன், எப்படி நான் அப்படி ஃபீல் பண்ணுவோன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ண பார்க்குறேன். ஓகே காய்ஸ், டீயை குடிச்சிட்டு கிளம்புறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், வீடு வந்துடும்.
வா, வந்தா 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 நம்மள்ட்ட வந்தா. ஆனா எட்டி மட்டும் பார்க்காத லியோ.
ஆக்சுவலி இப்போவே தூக்கம் வந்துச்சு. இங்கே தான் சின்ன வச்சிருச்சா எனக்கு, இல்லை இட்டு தான் நான் தெரியலையே.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
என்ன பார்க்குறேன்?
இல்லை, இப்போ ஏதோ ஒரு முணு முணுன்னு.
நான் பேசிக்கிட்டு இருந்தேன். எங்க லியோ கார் ஓட்டுறான் பாருங்க. ஒரு நிமிஷம். லியோ கார் ஓட்டுறான்,
ஐயோ, என்ன
லியோ கார் ஓட்டுறான். லியோ அப்பா உனக்காக தான் இங்கிரு கார் வாங்கின, நீ வந்து அமைதியாக வருவேன்னு பார்த்தா நீ என்னென்ன இவ்வளோ அமக்கலம் ரொம்ப அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்க லியோ.
இல்லாத அமக்கலெல்லாம் பண்ணுவாரு.
இதெல்லாம் ரொம்ப தவறான செயல்.
குண்டியா நவுத்துறா டேய்.
குண்டியை நவுத்து அவன் கீர் போடுறான் பாரு, குண்டிலே கீர் போடுறான்.
Car ஓட்டுப்பா போப்பா.
வாலியா வந்தா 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 வந்தா
ஏ லியோக்கு பொம்மை படம் போடுறா,
போ போ
ஏன் வந்தா
லியோக்கு பொம்மை படம் போடுங்க.
போ போ போ. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வந்தா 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 பூம் பூம் சொல்லு. ஐயா ஓட்டலையோ? இங்க பாருங்க, இங்க ஒரு கடை இருக்கு.
அதுதான் நானும் சொன்னேன், ஆலமுட்டியார் இங்க இருக்குன்னு.
காய்ஸ் ஒரு இடத்துல நிப்பாட்டி, ஆக்சுவலி இது பைபாஸ், ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, சில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு மாதிரி உட்காந்தே இருக்கிறது எனக்கு முட்டிலாம் வலிக்குதா, அதனால் கொஞ்சம் சில் பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப லாங், சென்னை To தஞ்சாவூருங்கிறது கொஞ்சம் லாங் தான் இல்லையா. ஏழரைக்கு கிளம்பு கிள ஏழு இருபதுக்கு கிளம்பணும். ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் தானே நல்லாயிருக்கும். அதனால தான் நிற்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு கிளம்ப வேண்டியதான். வீட்டில் எல்லாம் பொழந்துக்கிட்டு தூங்குவாங்க, நாங்கள் என்னென்னா கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கோம்.
உசுரை கையில பிடிச்சிட்டு உட்காந்துருக்க.
ம் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் காரில் போகிறேன்னா
சொல்லுங்க. ஓட்டுற ஸ்பீட் அப்படி
இதான் போகிறது பயமாக இருக்கு. லியோ நடக்க விடுங்க. ஆமாம்
அங்கிட்டு போய் நீங்க கொஞ்ச நேரம் தூங்குனீங்கன்னா எங்களை செத்த நாளே நான் அழுத்திடுவேன்.
அழுத்திடுவோம்.
பயமாக இருக்கு எனக்கு.
நீ பி நீ பின்னாடி உக்காந்துக்கினா திட்டுற திட்டல
லியோ
வரும்போது எவ்வளோல வந்தேன்? நூத்தி இருபதுல வந்துகிட்டு இருந்தேன்.
அழுகுறான்டா புள்ள.
நூத்தி இருபதுல வந்துகிட்டு இருந்தேன்.
அழுவுல, அது தூங்கு மூஞ்சி தூங்கி எந்திரிச்சு வந்திருக்கு. ஏசி போட்டோன்னு நல்லா தூங்கிட்டு வரும்.
டாடா பை, டாடா பை. வாங்க நம்ம போலாம், நம்ம போலாம், வாங்க நம்ம போலாம் வாங்க.
இல்லப்பா எங்கேயும் போலப்பா, எங்கேயும் போலப்பா, அப்பா எங்கேயும் போல.
போதும்டா, ரன்னிங் ரேஸ் ஓடுனது, வாங்கடா.
ஃபைனலி எங்கள் ஊர் கோயில் வந்துட்டோம், தஞ்சாவூரை ரீச் ஆயிட்டோம். நான் வந்து இந்த கோயிலை ஏற்கனவே எங்கள் vlogல காமிச்சிருப்பேன். ஐயனார் ஐயனார் கோயில் எங்கள் ஊருக்கு வந்துட்டோம் ஃபைனலி. ஸோ நல்லபடியாக எங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. காலையில் வந்து பெரிய பூஜையாக பண்ணிடலாம். இப்போதைக்கு நம்ம வந்து வந்திருக்கோம் இல்லையா முத முதல்ல, அதனால் கற்பூரம் கொளுத்திட்டு வீட்டுக்கு போகலாம்.
சொல்லலாமா?
வச்சுட்டேன் வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கார் எடுத்துகிட்டு நம்ம ஊருக்குள்ளே நுழையிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டை வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு கனவாகவே போயிருமேன்னு நினச்சோம். இது ஒரு ந இது வந்து நிஜமாவே எங்களுக்கு தெரியல. இல்லை திவ்யா, ஸோ ஹாப்பி. கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மாலாம் தூங்கிட்டு இருப்பாங்க. காலையில் தான் வந்து ரிவ்யூ பண்ண முடியும்னு நினைக்கிறேன். என்ன நாங்களே செம்ம தூக்கத்தில் இருக்கோம், போய் படுக்க வேண்டியதுதான். காய்ஸ் ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்களோட வீட்டு அவுட்லுக்.
ம்
வீட்டுக்கு வந்துட்டோம்.
தெரியலையா அதான் எங்கன்னு.
போகலாமா உள்ள?
ஏன்டா மூஞ்சில அடிக்கிற?
மூஞ்சில தான் அடிக்கணும். அப்படியே உள்ளே போக வேண்டியதான் காய்ஸ்.
ம்.
நான் லைட் அடிக்க வேணாமா? அம்மா தூங்குறாங்க. காய்ஸ் ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மாலாம் தூங்குறாங்க, எழுப்ப வேணாம். நம்ம கதவு எப்பயுமே திறந்தா இருக்கும். எங்கள் பெரியப்பா மட்டும் பார்த்து எங்கள் பெரியப்பாட்ட சொன்னேன், காலைல கோயில் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இதை கேட்ச் பண்ண முடியல, அன்எக்ஸ்பெக்டாக நடந்துருச்சு. திடீர்னு எங்கள் பெரியப்பா வெளில வந்துருச்சு. அதனால் என்னால் டக்குன்னு கேட்ச் பண்ண முடியல. ஸோ காலை வந்து ஒரு இடத்துல ஒளிய வச்சுட்டு வந்திருக்கோம். ஃபோனில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு இடத்துல ஒளிய வச்சுட்டு வந்திருக்கோம். காலையில் ரிவ்யூ பண்ணலாம். ஆத்தாவை கூட்டிகிட்டு போயிட்டு காட்டலாம். இப்போ நாங்கள் தூங்குறோம் கைஸ், சத்தியமாக முடியல, தூங்க போகிறோம். தூங்கலாமா? தூங்கலாமா இல்லையோ? தூங்கலாம்.